Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் ஐந்து. ஆர்கே பவனத்தின் முன் நின்ற டாடா நானோவிலிருந்து ஹாரனை அழுத்தினாள் துளசி. காவலாளி ஹாரன் சத்தத்தில் எட்டி பார்த்தவர் காரின் அருகே சென்று அவளிடம் விவரத்தை கேட்க சுகன்யா நிச்சயதார்த்தத்துக்கான உடைகளை கொண்டு வந்துள்ளதாக கூறவும் அவர் சாரதாவிடம் கேட்டுவிட்டு வருவதாக சொல்லி இன்டர்காமில் சாரதாவை அழைத்தார். சாரதா அவர்களை உள்ளே அனுப்புமாறு கூறிவிடவே காவலாளி கதவை திறந்துவிட்டு காரை நிறுத்துமிடத்தை காட்ட துளசி பார்க்கிங்கில் சென்று நிறுத்திவிட்டு சுகன்யாவோடு இறங்கினாள். சுகன்யா உடைகள் அடங்கிய பேகை தூக்கிக் கொள்ள இருவரின் ஹேண்ட்பேக் மற்றும் செல்போன் இத்தியாதிகளை கையோடு எடுத்துக்கொண்டு டிசைன்கள் அடங்கிய பேகையும் தூக்கிக் கொண்டு தோழியுடன் புல்வெளியில் நடக்கத் தொடங்கினாள் துளசி. இருவரும் உயரத்தில் மாளிகை போன்ற தோற்றத்துடன் இருக்கும் வீட்டை அண்ணாந்து பார்த்துவிட்டு அதற்கு மேலே செல்வதற்கான கருங்கற்படிகளில் நடக்கத் தொடங்கினர். சுகன்யா துளசியிடம், துளசி, இந்த வீட்டை கட்டின மனுஷன் கலா ரசிகண்டி, எவ்ளோ அழகா கட்டியிருக்கார் பாரு. இந்த படிக்கட்டுக்கே இவ்ளோ மெனக்கட்டிருக்காரே, இது வீடு இல்லடி பேலஸ் என்று ரசனையுடன் ஸ்லாகித்தபடி நடந்தாள். மேலே சென்றவர்களை அழகிய நீரூற்று வரவேற்க அதில் பீச்சியடிக்கும் நீர் கீழே போடப்பட்ட கருங்கல் தளத்தில் சலசலவென்று ஓடுவதைக் கண்டு அதிசயித்த இருவரும் அது போய் சேர்ந்த குளத்தையும் பார்வையிட்டவாறே மரங்கள் சூழ்ந்த அந்த இடத்தில் நடைபோட்டனர். ஒரு பக்கம் நீச்சல் குளமும் மறுபக்கம் நவீன பாணியில் கட்டப்பட்டிருந்த சிறு கட்டிடங்களும் அந்த சூழலோடு பொருந்திக் கொள்ள எல்லாவற்றையும் ரசித்தபடி வீட்டின் முன்பகுதியை அடைந்தனர் இருவரும். காலை நேரம் என்பதால் பணியாட்கள் பரபரப்பாக சுற்றி கொண்டிருக்க வீட்டின் எஜமானியான சாரதா இரு பெண்களையும் புன்னகை பூத்த முகத்தினராய் வரவேற்றார். வாங்கம்மா, காலையிலேயே உங்களை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? கல்யாண பொண்ணுக்கு இப்பதான் அவளோட பிரைடல் ஒர்க்ஸ் பார்க்க டைம் கிடைச்சிருக்குமா. அவ பார்த்து ஓகே சொல்லிட்டா நானும் கொஞ்சம் நிம்மதியாயிடுவேன் என்று சாதாரணமாக பேசியபடி அவர்களை அழைத்துச் சென்றார். சுகன்யாவும் துளசியும் அந்த பெரிய ஹாலின் கார்பெட்டிலிருந்து உத்தரத்திலிருந்து தொங்கும் அழகிய சரவிளக்கு வரை ரசித்தபடியே தூய வெண்ணிறத்தால் ஆன சோஃபாவில் அமர சாரதாவும் அவர்களுடன் அமர்ந்தார்.
அவர்கள் அமரவும் பணியாள் வரவே துளசியிடமும் சுகன்யாவிடமும் காலையில் அவ்வளவு தூரத்திலிருந்து காரில் வந்திருப்பதால் கட்டாயம் ஏதாவது பானம் அருந்தி தொண்டையை நனைத்துக் கொள்ளுமாறு வேண்டிவிட்டு பணியாளிடம், மெர்சிமா, இவங்களுக்கு காஃபி கொண்டு வாங்க என்று அமைதியாக கூற, சுகன்யா, பாருடி, வெயிட்டோட மகாராணி இவ்ளோ டவுன் டு எர்த்தா இருக்காங்க, நிறைக்குட ததும்பாதுங்கிறதுக்கு இவங்க தான் உதாரணம் என்று சொல்ல துளசியும் அதை மனதார ஆமோதித்தாள். சாரதாவுடன் அவர்கள் மேற்கொள்ளும் மூன்றாவது சந்திப்பு இது. மற்ற இரண்டு சந்திப்புகள் ஆர்கே குழுமத்தின் நட்சத்திர ஹோட்டலில் நடந்து முடிந்திருக்க, இப்போதைய சந்திப்பை நேற்று மாலையில்தான் சுகன்யாவுக்கு போன் செய்து உறுதிப்படுத்தினார் சாரதா. நிச்சயதார்த்தத்துக்கு இன்னும் ஒரு வாரமே இருக்க மணமகள் தனக்கான உடைகளை பார்த்து நிறைகுறைகளை கூறிவிட்டால் நன்றாக இருக்கும் என்று அவர் எண்ணவே ஆடை வடிவமைப்பாளர்களான அந்த இளம் பெண்களை தனது வீட்டுக்கே நேரடியாக வந்துவிடுமாறு கூறிவிட்டார். துளசியும் கோயம்புத்தூர் முந்தைய நாள் கொடுத்த அதிர்ச்சியை புறம் தள்ளிவிட்டு தைரியமாக மீண்டும் அந்நகரத்துக்குள் நுழைந்து விட்டாள். ஆனால் இந்த ஆர்கே பவனத்துக்குள் நுழைந்ததிலிருந்து அவளுக்கு ஏனோ மனம் படபடவென்று அடித்துக் கொண்டது. அவளது மனம் முழுவதும் கல்யாண பெண்ணுக்கு தாங்கள் வடிவமைத்திருந்த உடைகள் பிடிக்க வேண்டுமே என்ற பதற்றம்தான் இப்போது நிறைந்திருந்தது. அதற்குள் அவளது போன் சினுங்கவே இருவரிடமும் எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்லிவிட்டு போனுடன் மாடிப்படியை நோக்கி நகர்ந்தாள் துளசி. அவள் அங்கே செல்லவும் சஹானா மாடியிலிருந்து இறங்கவும் சரியாக இருந்தது. மாடிப்படியில் இறங்கி வந்தவள் ஆலிவ் பச்சை நிறத்தில் இளம் மஞ்சள் பூக்கள் நிறைந்த நீளமான டாப் அணிந்து கழுத்து வரை உள்ள கூந்தலை நீவி கொடுத்து கொண்டு தனக்கு முதுகு காட்டியபடி போனில் பேசிக் கொண்டிருந்த துளசியை கண்டதும் யாராக இருக்கக்கூடும் என்ற யோசனையுடன் அவளை கடந்து செல்ல முயல துளசி பேசிய வார்த்தைகள் அவளை தடுத்து நிறுத்தியது. மித்தி, செல்ல குட்டிதானே, நீ அடப்பிடிக்காம குட் கேர்லா இருப்பேன்னு அம்முக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு இப்போ மீனா பாட்டி கிட்ட சண்டை போட்டா என்ன அர்த்தம்? Noodles is not good for health தங்கம் என்று அறிவுரை சொல்லிக் கொண்டிருந்தவளின் குரலில் இருந்த அக்கறையும் தாய் பாசமும் தான் சஹானாவை அங்கேயே நிற்க வைத்தது. மறுமுனையில் மித்ரா ஏதோ சொல்ல துளசி நகைத்துவிட்டு, ஓ, என் பொண்ணு இவ்ளோ புத்திசாலி ஆயிட்டாளே. பட் மித்தி, அதுக்கு பேரு ஒயிட் நூடுல்ஸ் இல்ல, அது இடியாப்பம். இன்னைக்கு மித்தி அடப்பிடிக்காம நல்ல பொண்ணா மீனா பாட்டி அவளுக்காக செஞ்ச சப்பாத்தி ரோல சாப்பிட்டு முடிச்சா அம்மா அவளுக்கு ஈவினிங் வந்து அவளோட ஃபேவரட் ஒயிட் நூடுல்ஸ செஞ்சு தருவேனா என்று மகளை தாஜா பண்ணி சாப்பிட வைக்க முயன்று கொண்டிருந்தாள்.
சஹானாவுக்கு இந்த உரையாடலில் இருந்தே அவள் தனது பெண் குழந்தையிடம் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்பது புரியவர துளசியின் குரலில் வெளிப்பட்ட குழந்தை மீதான பாசம் சஹானாவுக்கு சிறிது பொறாமையை கூட கொடுத்தது. யார் சொன்னது வேலைக்கு செல்லும் பெண்களால் குழந்தை வளர்ப்பில் கவனம் செலுத்த முடியாது என்று? இதோ அவள் கண்ணெதிரே அதை சாத்தியமாக்கிக் கொண்டிருப்பவளைக் கண்டு சாந்தமான முகத்துடன் சஹானா நிற்க, துளசி மகளிடம் பேசிவிட்டு திரும்பியவள் டி-ஷர்ட்டும் யோகா பேண்ட்டுமாக போலிட்டெயிலில் நின்ற இளம்பெண்ணை கண்டதும் எப்போதும் புதிய மனிதர்களை கண்டால் இதனில் தோன்றும் சிநேக புன்னகையை சிந்தினாள். சகானா எவ்வித தயக்கமும் இன்றி பதிலுக்கு புன்னகைத்தபடி கையை போன் வடிவத்தில் காட்டி காதில் வைத்துவிட்டு, போன்ல யாரு, உங்க மகளா என்று கேட்க துளசி பெருமிதத்துடன் ஆம் என்று தலையாட்டினாள். சகானா குறும்புடன் தலையை சரித்தபடி, ரொம்ப அடம்பிடிப்பாங்களோ, பட் நீங்களும் ரொம்பவே டேலண்டட். நூடுல்ஸ் கேட்டு அடப்பிடிக்கிற குழந்தைய இடியாப்பத்தை காட்டி ஏமாத்திட்டீங்களே என்று கூற, துளசியோ, சில நேரங்கள்ல ஒரு அம்மா குழந்தைகளை ஏமாத்தவும் வேண்டியிருக்கே என்று சொன்னபடி சகானாவுடன் ஹாலின் சோஃபாவை நோக்கி நடை போட்டாள். சுகன்யா சாரதாவிடம் அவரது நிச்சயதார்த்த சேலைக்கான பிளவுஸை காட்டிக் கொண்டிருந்தவள் யாரோ வரும் அரவம் கேட்கவும் நிமிர்ந்து பார்க்க அங்கே துளசியும் சகானாவும் சிரித்து பேசியபடி வந்து கொண்டிருந்தனர். சுகன்யாவின் பார்வை போகும் திசையை கண்ட சாரதா அவளிடம், அவதான் என்னோட பொண்ணு சகானா, அவளுக்கு தான் நிச்சயதார்த்தம் ஆகப் போகுது என்று கூற துளசியுடன் வந்து கொண்டிருந்த அந்த பெண்ணை விழியால் அளவிடத் தொடங்கினாள் அவள். துளசியை விட உயரம் கம்மியாக செல்வச் செழிப்பில் பிறந்து வளர்ந்த செழுமையும் வயதிற்கேற்ற முதிர்ச்சியும் முகத்தில் தெரிய அந்த வீட்டின் இளவரசிக்கான கம்பீர புன்னகையுடன் நடந்து வந்தவளை கண்டதும் சுகன்யாவுக்கு காரணமே இல்லாமல் அவளை பிடித்து போனது. இருவரும் அங்கே வந்துவிட சாரதா சகானாவிடம், சகாமா, உன்னோட பிளவுஸ் டிசைன் லெஹங்கா டிசைன்லாம் பாரு என்று ஆளுயர ஸ்டாண்டில் பார்ப்பதற்கு ஏதுவாக தொங்கவிடப்பட்ட அவளது நிச்சயத்துக்கான உடைகள், திருமண உடைகள் மற்றும் வரவேற்புக்கான லெஹங்காவை காட்ட சகானா முன்பு போல் இல்லாமல் நேற்றைய இரவு எடுத்த தீர்மானத்தை மனதில் வைத்துக்கொண்டு நிச்சயத்துக்கான உடைகளை ஆவலுடன் பார்வையிடத் தொடங்கினாள். நிச்சயத்துக்கான புடவையின் முந்தானையிலும் அதற்கான பிளவுஸிலும் செய்யப்பட்டிருந்த அலங்கார வேலைப்பாடுகள் பட்டுப்புடவையின் இயற்கையான அழகை கெடுத்து விடாமல் பாந்தமாய் பொருந்தி கண்ணை பறித்தது. முகூர்த்தப்பட்டு என்று ராகுலின் தாயார் எடுத்திருந்த அடர் சிவப்பு நிற பட்டிலும் அழகான வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்க வரவேற்புக்கான லெஹங்காவை முழுக்க முழுக்க துளசியும் சுகன்யாவும் வடிவமைத்திருந்தனர். இளஞ்சிவப்பு வண்ணத்தில் அடுக்கடுக்கான துணிகளுடன் அடிப்பகுதியில் ஜரி வேலைப்பாடு செய்யப்பட்டு அதற்கு பொருத்தமாக கிரீம் வண்ணத்தில் அதன் மேற்சட்டை தைக்கப்பட்டிருந்தது. அணிவதற்கு உடலை உறுத்தாமல் மென்மையாக, அதே சமயம் அவர்களின் பண செழுமையை பறைசாற்றும் வண்ணம் இரு தோழிகளும் அந்த லெஹங்காவை வடிவமைத்திருந்தனர்.
சகானா இந்த வேலைப்பாடுகள் அனைத்தையும் ஆச்சரியம் கலந்த ஆர்வத்துடன் பார்வையிட்டவள் சாரதாவிடம், மா, எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. Thank you so much Thulasi and Sukanya. Especially இந்த லெஹங்கா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு என்று திருப்தி நிறைந்த குரலில் கூறிவிட துளசியும் சுகன்யாவும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சாரதாவுடைய உடைகளுக்கு அவரது வயதுக்கேற்றவாறு அலங்கார வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்க அவருக்கே எல்லாம் சிறப்பாக வந்துவிட்ட மகிழ்ச்சி. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக திருமணம் பேசிய நாளிலிருந்து கண்ணில் உயிர்ப்பென்று நடமாடிய மகள் அன்று மிகவும் உற்சாகத்துடன் அவளது திருமண உடைகளை பார்வையிட்டது அவருக்கு பெருத்த நிம்மதியை அளித்தது. அந்த நிம்மதி மனதுக்கு திடத்தை அளிக்க மகள் இரு பெண்களிடமும் ஆர்வமாக உரையாடுவதைக் கண்டவர் தானும் அந்த உரையாடலில் கலந்து கொள்ள ஆரம்பித்தார். நால்வரும் பேசிக் கொண்டிருக்கையில் வாயிலை நோக்கிய சோஃபாவில் சாய்ந்தபடி பேசிக் கொண்டிருந்த சகானா திடீரென்று, அண்ணா, ஒர்க் அவுட் முடிச்சிட்டியாடா? இங்க வா, என்னோட பிரைடல் வேர்ஸ் வந்துருக்கு பாரு என்று உற்சாக குரலில் யாரையோ அழைக்க அவளுக்கு எதிர்புறமாய் வாயிலுக்கு முதுகு காட்டியபடி அமர்ந்திருந்த துளசி யாரென்று திரும்பி பார்க்கவும் வாயிலில் உடற்பயிற்சி முடித்து வியர்வையை டவலால் துடைத்த வண்ணம் கருப்பு நிற பனியன் ஷார்ட்ஸ் சகிதம் வந்து சேர்ந்த கிருஷ்ணா துளசியின் பார்வையில் விழவே அதிர்ச்சியில் கண்கள் விரிய சோஃபாவிலிருந்து எழுந்தாள் அவள். கிருஷ்ணாவின் நிலையும் கிட்டத்தட்ட அதுதான். ஆனால் அவனது அதிர்ச்சி ஆனந்த அதிர்ச்சி. எனவே அதிர்ச்சியுடன் சேர்ந்த அவனது அக்மார்க் காந்த புன்னகையுடன் அவர்களை நெருங்கினான் அவன். தன்னை வெளியகலாமல் பார்த்து கொண்டிருந்தவளிடம் புருவம் உயர்த்தி என்னவென்று மௌனமாக வினவவும் துளசி அவ்வளவு நேரம் இருந்த அதிர்ச்சி பரிபூரணமாய் விலக எரிச்சலுடன் தலையை சிலுப்பிக் கொள்ளவே அவளது கழுத்தளவு குட்டை கூந்தல் ஒருமுறை துள்ளி அடங்கிய அழகில் கிருஷ்ணாதான் இப்போது தடுமாறிப் போனார். சகானா அவன் வாயிலில் வரும்போது இருக்கையிலிருந்து துளசி எழுந்ததையும் பின்னர் கிருஷ்ணா புருவம் உயர்த்தி சைகையால் ஏதோ கேட்டதற்கு அவள் தலையை சிலுப்பியதையும் மனதில் குறித்து கொண்டபடி தொண்டையை செருமி, கிரிஷ், இவங்கதான் துளசி, இது அவங்க ஃப்ரெண்ட் சுகன்யா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் என்னோட பிரைடல் வேர்ஸை டிசைன் பண்ணிருக்காங்க என்று அறிமுகப்படுத்தி வைத்தாள். கிருஷ்ணா ரசனையுடன் துளசியை அளவிட்டபடி, பிரைடல் வேர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு, அந்த டிசைன் பண்ணின டிசைனர் மாதிரி என்று எழுந்தபடி அர்த்த புன்னகையுடன் கூறவும் துளசியின் கண்ணிலிருந்து புறப்பட்ட அக்னி குழம்பு அவன் கண்ணுக்கு மட்டும் குளிர்ச்சியாக இருந்தது. அவளது கோபத்தை முகம் கண்ணாடி போல காட்டுவிட சுகன்யா, துளசி முகத்தை உருன்னு வச்சுக்காதடி, கல்யாண பொண்ணு உன்னையும் அவனையும் தான் மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்கா என்று கூற துளசி முகபாவத்தை கட்டுப்படுத்தியவளாய் இதழில் பொய்யாய் ஒரு புன்னகையை ஒட்ட வைத்தபடி கிருஷ்ணாவிடம் thanks for your compliment sir என்று கூற Krishna you're always welcome madam என்று சொல்லி கண்ணை சிமிட்டினார். இதுவும் சஹானாவின் பார்வையில் தப்பாமல் விழுந்தது. இதைத் தொடர்ந்து துளசி பல்லை கடித்தவாறு வாய்க்குள் முணுமுணுத்ததும் விழுந்தது. சாரதா என்ற பெரிய மனுஷி இது எதுவும் அறியாதவராய் குழந்தைக்குரிய குதூகலத்துடன் உடைகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்க மெர்சி காஃபியுடன் வரவே இருவருக்கும் கோப்பையை எடுத்துக் கொடுத்தார். துளசி காஃபியின் நறுமணத்தில் மனம் தொலைந்தவளாய் மிடறு மிடராய் சுவைத்து அருந்திவிட்டு கோப்பையை வைத்தவள், அப்போ நாங்க கிளம்புறோம் மேடம் என்று சுகன்யாவிடம் சேர்ந்து எழ சாரதா அவசரமாக, என்ன கிளம்புறீங்களா? நோ வே, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிட்டே இருக்கு, சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்ற அன்பு கட்டளையிட சுகன்யாவுக்கும் துளசிக்கும் தர்மசங்கடமாக இருந்தது. கிருஷ்ணாவுக்கு சித்தியின் அந்த அன்பு கட்டளை பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கவே அவனும், சித்தி கரெக்டா சொல்றாங்க, இதுவரைக்கும் இந்த ஆர்கே பவனுக்கு வந்த யாரும் வெறும் வயித்தோட போனதில்ல என்று பெருமிதமாக கூறிவிட்டு சஹானாவுடன் சேர்ந்து அவளது உடைகள் அடங்கிய பெரிய பையை தூக்கி கொண்டார். சித்தி, நீங்க எங்களை சாப்பிட கூட்டிட்டு போங்க, நான் சகாவோட ரூம்ல இந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டு வந்துடுறேன் என்றபடி தங்கையுடன் சேர்ந்து பேசியபடி அவளது அறையை நோக்கி செல்ல ஆரம்பித்தார். சாரதாவும் அவன் சொன்னபடி இருவரையும் உணவு மேஜைக்கு அழைத்துச் சென்றவர் அங்கே அமர்ந்து அவர்களிடம் இயல்பாக உரையாடவே துளசிக்கும் சுகன்யாவுக்கும் இவரை போன்ற ஒருவரின் மகன் உரமான கிருஷ்ணா மட்டும் ஏன் பொய்யாகி போனான் என்ற ஆதங்கம். சாரதாவின் பேச்சிலேயே அவர் ஒரு வெகுளி பெண்மணி என்பதை புரிந்து கொண்டவர்கள் அவருக்கு ஈடு கொடுத்தபடி கலகலப்பாக பேசிக் கொண்டிருக்கையில் வீட்டின் எஜமானர்களான ராகவேந்திரனும் விஜயேந்திரனும் வந்து சேர்ந்தனர். துளசியும் சுகன்யாவும் ஆளுமையுடன் கூடிய இரு பெரியவர்களையும் பார்த்து மரியாதையுடன் எழுந்து நிற்க சாரதா புன்னகையுடன் இருவரையும் அந்த தோழியருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். இவர் எங்க மாமா ராகவன், இப்போ வந்தானே கிருஷ்ணா அவனோட அப்பா, இவர் என்னோட ஹஸ்பண்ட் விஜய் என்று அறிமுகப்படுத்த துளசியும் சுகன்யாவும் அவர்களிடம் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். ராகவேந்திரன் இரு பெண்களையும் புன்னகையுடன் பார்த்தபடி, உட்காருங்கம்மா, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் என்று இயல்பாக பேச ஆரம்பிக்கவும் துளசியும் சுகன்யாவும் மூவரிடமும் தங்களின் வேலை குறித்த விவரங்களை ஆர்வத்துடன் விவரிக்க ஆரம்பித்தனர். பேச்சு வாக்கில் துளசி போனை தேட அப்போதுதான் ஹாலின் டீப்பாய் மீது போனை வைத்துவிட்ட நினைவு வர அவர்களிடம், என்னோட போனை ஹால்லேயே வச்சுட்டு நினைக்கிறேன், என் பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளான்னு கேட்டுட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஹாலை நோக்கிச் சென்றாள். ஆனால் அங்கே அவள் போன் இருந்ததற்கான அறிகுறி கூட இல்லை. சுற்றுமுற்றும் தேடத் தொடங்கியவள் மெதுவாக நகர்ந்து தேடியபடியே சகானாவின் அறைப்பக்கம் வரை வந்துவிட்டாள். உள்ளே கிருஷ்ணாவும் சகானாவும் பேசுவது அவள் காதில் விழவே சட்டென்று நகரப் போனவளை தடுத்து நிறுத்தியது சகானாவின் டிசைனர் மேடம் என்ற வார்த்தை. பேச்சு தன்னை பற்றியதுதானோ என்ற சந்தேகத்துடன் காதை கூர்த்தீட்டியவள் ஒட்டு கேட்பது தவறு என்று தனக்குத்தானே அறிவுரை கூறிக்கொண்டபடி மறைந்து நின்று அவர்கள் பேசுவதை கேட்க ஆரம்பித்தாள். டே அண்ணா, உனக்கு அந்த டிசைனர் மேடம ஆல்ரெடி தெரியுமோ? உங்க ரெண்டு பேரோட கண்ணும் சந்திக்கிறப்போ ஸ்பார்க் அடிக்குதே, சம்திங் ராங். சகா, தயவு பண்ணி இதை அந்த டிசைனர் மேடம் கிட்ட கேட்டுடாத. மேடம் காலி அவதாரம் எடுத்துட போறாங்க. ஆஹா, இன்னைக்கு தானே பார்த்த, அதுக்குள்ள இவ்ளோ தூரம் நீ அவங்கள அனலைஸ் பண்ணிட்டியா என்று சகானா கேட்டாள். நான் யாரு? The great Krishna. என்னால ஒரு பொண்ணை பார்த்ததுமே அவ எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு ஈஸியா கண்டுபிடிக்க முடியும் என்று துளசி கேட்டுக்கொண்டிருப்பதை அறியாதவனாய் வாய்விட்டு உளறிக் கொண்டிருந்தான் கிருஷ்ணா. அவன் சொன்ன வார்த்தை இப்போதும் அவளுக்குள் எரிச்சலை மூட்டிவிட மேற்கொண்டு என்னதான் பேசுகிறான் என்று கவனிக்க ஆரம்பித்தாள் துளசி. சோ கிரிஷ் டிசைனர் மேடமை கரெக்ட் பண்ண ரெடி ஆயிட்டான். பட் அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. சோ பார்த்து சூதானமா நடந்துக்கோண்ணா. கிருஷ்ணா இல்லாத காலரை தூக்கிவிட்டு பெருமைப்பட்டு கொண்டவன், உனக்கு உன் அண்ணனோட அருமை தெரியல சகா. எண்ணி ஒரே மாசத்துல நீ சொல்ற அதே டிசைனர் மேடம என் பின்னாடி வர வைக்கல, என் பேரு கிருஷ்ணா இல்ல என்று சவால் வேறு விட்டு தனக்குத்தானே சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டார். அண்ணனும் தங்கையும் பேசியபடி அறையை விட்டு வெளியே வர துளசி கையை கட்டிக்கொண்டு நிற்கவும் திகைப்புண்ட மிதித்தார் போன்று இருவரும் நின்று விட்டனர். சகானா தாங்கள் பேசியதை துளசி கேட்டிருப்பாளோ என்ற சந்தேகத்தில் ஏதோ பூசி மழுக வரவும் அதற்குள் முந்திக் கொண்ட துளசி, என்னோட போனை டீப்பாய் மேல வச்சேன், அதை காணோன்னு தேடிட்டு இருக்கேன் என்று அங்கே வந்ததற்கான காரணத்தை விலக்கிவிட்டு நிற்க கிருஷ்ணா உள்ளுக்குள் தயங்கியபடி தனது கையில் இருக்கும் துளசியின் போனை அவள் முன்னே நீட்டியவன், ட்ரெஸ் வச்சிருந்த பேக்கோட சேர்ந்து வந்துருச்சு போல என்று சொல்லிவிட்டு அப்பாவியாய் முகத்தை வைத்துக் கொண்டான். துளசி போனை அவனிடமிருந்து வாங்கியவள் சகானாவிடம், உங்களை சாரதா மேம் ஏதோ அவசர வேலைன்னு வர சொன்னாங்க என்று கூற அவள் விட்டால் போதுமென்று வேகமாக அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். அவள் சென்றதும் கிருஷ்ணாவிடம் திரும்பிய துளசி, நீ மாறவே மாட்டியா கிருஷ்? எப்படி எப்படி எண்ணி ஒரு மாசத்துல நீ என்ன கரெக்ட் பண்ணுவியா?
என்று ஆவேச குரலில் பேச கிருஷ்ணா தனது வாயில் பட்டென்று அடித்துவிட்டு, துளசி, நான் முன்ன மாதிரி இல்ல. ஆக்சுவலி நான் விளையாட்டுக்கு தான் சகனா கிட்ட அப்படி பேசிட்டு இருந்தேன் என்று கூறிவிட்டு மீண்டும் முகத்தை அப்பாவை போல வைத்துக் கொள்ள துளசி, நடிக்காதரா, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். பொண்ணுங்க எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு உனக்கு நல்லா தெரியுமா? ஆறு வருஷம் ஆகியும் துளி கூட மாறாம அதே குணத்தோட இருக்கிற உனக்கு எப்படி இவ்ளோ அழகான ஃபேமிலி கிடைச்சது? அவங்க எல்லாரும் எவ்ளோ நல்லவங்களா டவுன் டு எர்த்தா பிஹேவ் பண்றாங்க. ஆனா நீ ச்சே என்று கையை எரிச்சலுடன் உதறிக்கொண்டாள். கிருஷ்ணாவோ தான் விளையாட்டாய் பேசியது ஏன் எப்போதும் வினையாகிறது என்று மனதிற்குள் புலம்பியபடி, அட்லீஸ்ட் என் குடும்பத்தையாச்சும் நீ நல்ல மாதிரி புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும் எனக்கு. Leave it. How's Mitra? குழந்தைய தனியா விட்டுட்டா நீ இவ்வளவு தூரம் வந்த? அவளுக்கு சாப்பாடு கொடுக்க கவனிக்க யாரு இருக்காங்க என்று விசாரிக்க ஆரம்பிக்க, அது உனக்கு தேவையே இல்லாத கிருஷ். அவ என்னோட பொண்ணு, அவளை நான் ஒன்னும் தவிக்க விட்டுட மாட்டேன். சோ அக்கறை இருக்க மாதிரி நடிச்சு என்னை இரிட்டேட் பண்ணாத என்று முகத்தில் அடித்தார் போன்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்று உணவு மேஜையை நோக்கி சென்றாள். கிருஷ்ணா பெருமூச்சு விட்டபடி மாடியில் தன் அறைக்கு சென்றவன் அவனது விரக்தியை ஷவரிலிருந்து சிதறிய தண்ணீரில் கரைக்க முயன்றான். அவன் உணவு மேஜையை அடைந்தபோது துளசியிடம் பேசிக் கொண்டிருந்தார் ராகவேந்திரன். துளசியும், அவ இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிருக்கா, வெரி ஸ்மார்ட் கேர்ள் என்று பெருமிதப்பட்டுக் கொள்ள கிருஷ்ணா பேச்சு மித்ராவை பற்றி செல்கிறது என்பதை புரிந்து கொண்டபடி தந்தைக்கு அடுத்த இருக்கையில் அமர்ந்து கொண்டான். தவறியும் துளசியின் பக்கம் பார்வையை திருப்பவில்லை அவன். அந்த சுட்டெரிக்கும் பார்வையில் பஸ்மமாக அவன் அப்போதைக்கு விரும்பவில்லை. சாரதாவோ, மித்ராவோட அப்பா எங்க ஒர்க் பண்றாங்கம்மா என்று கேட்க துளசியோ, மித்ராவுக்கு அப்பா இல்ல மேடம், நான் ஒரு சிங்கிள் மதர் என்று சாதாரணமாக கூறிவிட்டு சிரிக்க முயல சுகன்யா அவளது கரத்தை அழுத்தி ஆறுதல் படுத்தினாள். சகானாவும் கிருஷ்ணாவும் அவளது சிங்கிள் மதர் என்ற வார்த்தையில் திடுக்கிட்டனர். சகானா தான் பேச்சு விபரீதமாகிவிடக் கூடாதே என்று எண்ணத்துடன், வாவ், அப்போ உங்க பொண்ணுக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷனா இருப்பீங்க என்று துளசியை உற்சாகப்படுத்தும் விதத்தில் கூற அனைவரின் முகமும் தெளிவடைந்தது, கிருஷ்ணா ஒருவனைத் தவிர. சாப்பாட்டை கடமை என்று விழுங்கியவன் மனதிற்குள், நான் கல்லு மாதிரி அவ முன்னாடிதான் இருக்கேன், பட் மித்ராவுக்கு அப்பா இல்லைன்னு சொல்றாளே, இந்த துளசி எப்பதான் என்ன புரிஞ்சுப்பா கடவுளே, இப்பவே எல்லாரும் முன்னாடியோ நான் தான் மித்ராவோட அப்பான்னு கத்தனும் போல இருக்கு. ஆனா அதால எந்த பிரயோஜனமும் இல்ல. எனக்கு அதுக்கான சந்தர்ப்பம் வரட்டும். அப்போ இதே துளசி மித்ராவோட அம்மாவா என் மனைவியா இந்த ஆர்கே பவனுக்கு வருவா என்று கூறிக்கொண்டான்.
அதன் பின்னர் துளசியும் சுகன்யாவும் அந்த குடும்பத்தினரின் நன்மதிப்பை பெற்றுவிட்டவர்கள் சாப்பிட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட துளசியின் சிங்கிள் மதர் என்ற வார்த்தை கிருஷ்ணாவுக்குள்ளும் சஹானாவுக்குள்ளும் ஒரு வித்தியாசமான இன்னதென்று புரியாத உணர்வை ஏற்படுத்திவிட்டது.